வீராணத்தில் புனித ரமலான் சிறப்பு தொழுகை.
الله أكبر، الله أكبر.
தென்காசி மாவட்டம் வீராணம் முகைதீன் ஆண்டவர் ஜிம்மா பள்ளிவாசல் மற்றும் தௌஹித் ஜமாத் பள்ளிவாசலில் நடைபெற்ற புனித ரமலான் சிறப்பு தொழுகையில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
سمع الله لمن حمده. الله أكبر، الله أكبر، الله أكبر.
தமிழகத்தில் இஸ்லாமியர்கள் புனித ரமலான் நோன்பை கடந்த மார்ச் 2ஆம் தேதி தொடங்கினர். இந்த நிலையில் நேற்று காலை நோன்பு பெருநாள் விழா விமர்சையாக நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் வீராணம் முகைதீன் ஆண்டவர் ஜிம்மா பள்ளிவாசல் வளாகத்தில் உள்ள முஸ்லீம் உயர்நிலைப்பள்ளி மைதானத்தில் ரமலான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. வீராணம் முகைதீன் ஆண்டவர் ஜிம்மா பள்ளிவாசலில் இமாம் முகமது முஜாஹிதீன், துணை இமாம் மனீர் அன்சாரி மற்றும் பிலால் ஆகியோர் சிறப்பு தொழுகை நடத்தினர். வீராணம் ஜமாத் தலைவர் ஜனாப் மியா கண்ணு, முஸ்லிம் கல்வி குழுமம் தாளாளர் ஜனாப் சிந்தா மதார் மற்றும் ஜமாத் கமிட்டி நிர்வாகிகள் சிறப்பு தொழுகைக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இந்த சிறப்பு தொழுகையில் வக்கீல் சாகுல் ஹமீது, வீராணம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் ஷேக் முகமது, அமைப்பு சாரா ஓட்டுநரணி அமானுல்லா, வட்டார காங்கிரஸ் தலைவர் முஸ்தபா, எஸ்டிபிஐ நகர தலைவர் எஸ்கே சேட், நகர துணைத் தலைவர் முகமது அலி ஜின்னா, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி தலைவர் பாப்புலர் ஹக்கீம் மற்றும் நிர்வாகிகள், தமிழக வெற்றிக் கழகம் கிளை செயலாளர் எஸ்ஆர் மொய்தீன், துணை செயலாளர் பீர் முகமது மற்றும் முகமது அலி, எம்சிஓ பித்ரு கமிட்டி அப்துல் முத்தலிப் உசேன், முகமது உசேன், காசிம், காதர் மொய்தீன் என்ற செல்லப்பா உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் வீராணம் தமிழ்நாடு ஜவ்ஹித் ஜமாத் பள்ளியில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் தலைவர் சிந்தா, ஜமால், நிஜாமுதீன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சிறப்பு தொழுகைக்கு பிறகு ரமலான் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்ளும் காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.